நம்மள நிறைய பேருக்கு நல்லா தூங்கி எழுந்த பிறகும் கூட வந்து நான் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு தூக்கத்துக்கு அப்புறமாவும் டயர்ட்னஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? இந்த தூக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஸ்டேஜ் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது ஸ்டேஜ்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம உடம்புல வந்து இந்த மசிலில் வந்து ரிப்பேர் பண்ணுறது, அதே மாதிரி நம்ம உடலுக்கு தேவையான க்ரோத் ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கிறது. ஸோ இந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஸ்லீப் வந்து நமக்கு சரியாக இல்லை அப்படின்னா அப்போ தான் நமக்கு காலையில் எழுந்திருக்கும் போது டயர்ட் ஆகுது. ஸ்டேஜ் ஒன்று அப்படிங்கிறது நீங்கள் வந்து தூங்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு, ஸோ இதில் வந்து நமக்கு பெருசாக எந்த ஒரு மாற்றமுமே வந்து நடக்காது. ஸ்டேஜ் டூ அப்படின்னு போகும்பொழுது நம்ம ஓரளவுக்கு வந்து தூங்கியிருப்போம். இப்போ தான் நமக்கு வந்து ஹார்ட் ரேட் எல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் குறைஞ்சு உடலோட வெப்பநிலையும் ஒரு சீராக வந்து இருக்கும். லாங் டைம் மெமரிக்காக நமக்கு வந்து கொண்டு போகும். ஆனால் இந்த அடுத்த ஸ்டேஜ் த்ரீ அப்படின்னு சொல்கிறது வந்து உடம்புல வந்து நல்ல மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்கும். ஸோ நம்ம முழுமையான அந்த ஒரு தூக்கமே வந்து இந்த ஸ்டேஜில் தான் வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். உங்களுடைய மைண்டை வந்து நல்லா காமாக வச்சுக்கிறதுக்கு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சில யோகா பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ அடுத்ததாக உங்கள் உடலுக்கு தேவையான மெக்னீசியம் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி Epsom Salt வந்து வாங்கிட்டு அதை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு கால்களை வந்து அந்த எப்சம் சால்ட்டில் வந்து வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய உடம்புக்கு தேவையான அந்த மெக்னீசியம் வந்து கிடைக்கும். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு ரீசன்ட் டேஸில் வந்த ஒரு அந்த தூக்கம் வந்து சரியாக இல்லை அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் அமுக்கிரா மாதிரியான மூலிகைகளுமே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் மருத்துவரோட ஆலோசனையோட. ஒருவேளை சரியாகலைன்னா என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக செக் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுட்டோம்.
டாக்டர் Shreevarma's wellness அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.